வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, அளவுக்கு அதிகமாக நமக்கு வந்து பூ வந்தாச்சு, அளவுக்கு அதிகமாக நமக்கு வந்து பிரான்ச் வருது, கொடி வருது, என்ன பண்ணலாம் அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து ரொம்ப வந்து விலை குறைவான மொக்குப்புழு கண்ட்ரோல் வந்து எப்படி நம்ம பண்ண முடியும். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவான விலையில். ரெண்டாவது இது வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதனால் வந்து அதனுடைய ஃபோட்டோ, மருந்தோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து இந்த வீடியோட எண்டு பகுதியில், கடைசி பகுதியில் நான் வந்து ஃபோட்டோவோட சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அது என்ன மாதிரி அளவில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும், என்ன மாதிரி கால இடைவெளியில் வந்து இந்த மருந்தை வந்து தெளிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ரெண்டு மருந்து பண்ணும்போது வாரத்தில் ஒரு ஒரு முறை வந்து விலை உயர்ந்த மருந்தும், விலை உயர்ந்த மருந்து அப்படின்னாலே நமக்கு வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இப்போ உதாரணத்துக்கு சிமோடிஸு, சிமோடிஸே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது எம்எல், அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூபா வருது. ஸோ அதெல்லாம் ரொம்ப கூட. அதேமாதிரி பேந்தால் விலை கூட, மவுண்டோ எனர்ஜி விலை கூட. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இந்த மருந்து இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து ஃபங்கஸ் இன்செக்ட் ஆசிட் தான். அந்த மருந்து கிரேசியா, கிரேசியா வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூபா கிட்ட போகும். ஸோ இந்த மாதிரி மருந்தெல்லாம் நம்ம வாங்கி அடிக்கும்போது தான் கண்ட்ரோலில் வருது. வாரத்தில் நடுப்பட்ட இடைவெளியில் நம்ம வந்து கொஞ்சம் விலை குறைவான மருந்து அடிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளால் அந்த மொக்கு புழுவை கண்ட்ரோல் கொண்டு வர முடியுது. என்னோடய தோட்டம் கூட பார்த்திங்கன்னா போன வாரம் ஃபுல்லாக மொக்கு புழு தான். ஒரு நூறு இருபது கிலோ பூ வரணுன்னா ஒரு நாளைக்கு பாதி தான் வருது. ஏன் அப்படி வருதுன்னு கேட்டால் பாதி பூ வந்து மொக்கு புழு அட்டாக் ஆகிடுச்சு. ஒரு நாள் விட்டது தான் அதனுடைய மோசம். அதனால் இப்போது வாரத்தில் ரெண்டு மருந்து பூ வர ஆரம்பித்தா, அது அரும்பு கட்ட ஆரம்பித்தாலே நமக்கு ரெண்டு ரெண்டு மருந்து கம்பல்சரி அடிக்கணும். இல்லை நல்லா செலவு பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக வாரத்தில் ரெண்டு மருந்து, ஒன்று கொஞ்சம் காஸ்ட்லியும் ஒன்று கொஞ்சம் லோ காஸ்ட்டும் அடிக்கலாம். இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செடியை சுற்றி நான் வந்து உரம் போட்டிருக்கேன். அந்த உரத்தை தான் உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளணும். இங்கே பாருங்கள், இது மேலே உள்ள பிரான்ச்சு கொடி மாதிரி போகக்கூடாது. அதாவது பிரான்ச் இருக்கலாம், தவறு கிடையாது. அது கூட இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பாருங்களேன். அந்த ஒரு பிரான்ச்சில் எத்தனை பிரான்ச் எடுக்குது, அதை நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணல, கொடி மாதிரி போ போகிறத மட்டும் ஏன் நம்ம உடைக்கிறோம் அப்படின்னா, அந்த கொடி மாதிரி போகிற அந்த பிரான்ச்சில் நமக்கு வந்து மொக்கு எதுவுமே இல்லைன்னா நம்ம அதை வந்து கிள்ளி போட்டுடலாம். ஏன்னா அது வந்து அப்படியே கொடி மாதிரியே போகும். நம்ம கிள்ளி போட கிள்ளி போட்டால் தான், உதாரணத்துக்கு ஒரு பிரான்ச் அப்படியே கொடி மாதிரி போகுதுன்னு வச்சுங்க, கடைசி எண்டு பகுதியில் போயிட்டு நம்ம ஒரு நாலு நாலு அரும்பு அஞ்சு அரும்பு வைக்கும்.
நம்ம கிள்ளி போட்டோம்னா அந்த எங்கே கிள்ளி போட்டிங்களோ அங்கேருந்து அப்படியே து ஒரு துளிர் வந்து ஒரு நாலு அஞ்சு எட்டு துளிர் அப்படியே பக்கத்து பக்கத்தில் துளிர் வரும். நம்ம நாலு அரும்பு கட்டுற இடத்துக்கும் ஒரு பத்து பிரான்ச் வந்து பத்து நாள் என்னாச்சு நாற்பது அரும்பு எக்ஸ்ட்ரா வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்மளால் ப்ரொடக்ஷன் வந்து அதிகப்படுத்த முடியும். நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே கொடி மாதிரி ஓட விட்டோம்னா நமக்கு வந்து லாபம் வந்து பெருசாலாம் வராதுங்க. நம்ம எந்த அளவு செடி வந்து படர்ந்து அடர்த்தியாக இருக்கோ அதுதான் நமக்கு வந்து லாபம். இந்த கொடி மாதிரி போடுறதால லாபம் கிடையாது. இது ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் கவனமாக வச்சுக்கிங்க. நைட்ரஜன் கண்டென்ட் வந்து நம்ம கூடுதலாக போடக்கூடாது. அதான் நைட்ரஜன் கண்டென்ட் நம்ம கண்டிப்பாக வேணும். ஏன்னா நைட்ரஜன் இருந்தால் தான் செடி வந்து கொஞ்சம் வளரும், துளிர் பிடிக்கும், ப்ளஸ் வந்து செடி வந்து பச்சை கட்டும். அதனால் ஆனால் நைட்ரஜன் தான் பிரதானம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து யூரியா வாங்கி கொட்டினீங்கன்னா கொடி தான் போகும். இப்போ சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்துக்கலாம்னா, இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து உரம் போட போகிறீங்க அப்படின்னா ஒரு மூட்டை ஃபேக்டாம்பஸ் ஐம்பது கிலோ, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா வருது இப்போது. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு. ஆல் சிக்ஸ்டீன் பதினாறு பதினாறு பதினாறு, நைட்ரஜன் பதினாறு, பா பா பாஸ்பரஸ் பதினாறு பர்சன்ட்டு, அதுக்கப்புறம் பொட்டாஷ் வந்து பதினாறு பர்சன்ட். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆல் சிக்ஸ்டீன் பதினாறு பதினாறு பதினாறு, இது ஒரு மூட்டை ஐம்பது கிலோ. ஃபேக்டாம்பஸில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு கண்டென்ட் அது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் பாஸ் நைட்ரஜன் இருபது, பாஸ்பரஸ் இருபது, பொட்டாஷ் வந்து ஜீரோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் வந்து இதில் பதிமூணு பர்சன்ட் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வகை உரம். அது கூட வந்து நீங்கள் யூரியா சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து அதிகபட்சம் ஒரு மூட்டை போதும், அதுக்கு மேலெல்லாம் சேர்க்காதீங்க. ஒரு மூட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். செகண்டரி யூனிட் நியூட்ரண்ட்டாக வந்து நீங்கள் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இது ஒரு ஐம்பது கிலோ, ஒரு எல்லாம் கலந்த கலவையிலே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிலோ வாங்கிக்கிங்க. இது வாங்கிட்டு நீங்கள் அப்போ எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? நாலு மூட்டைன்னா இரநூறு கிலோ ஆச்சு. தாராளமாக ஒரு இரண்டு கைப்பிடி வந்து உங்களுக்கு செடிக்கு பக்கத்தில் நீங்கள் போடலாம். ஒரு அரை அடி தள்ளி நீங்கள் போடுங்க. இந்த நாலு உரம் நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் செடியோட வளர்ச்சியும் சரி, அரும்பு வரக்கூடிய எண்ணிக்கையும் சரி, உங்கள் கண் கூட நீங்கள் ஒரு எக்ஸாக்ட்லி நீங்கள் வந்து இன்றைக்கி உரம் வச்சுட்டு நீங்கள் வந்து அன்றைக்கே நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சினிங்கன்னா சீக்கிரம் உரம் வந்து கரையும். கரைஞ்சாதான் நமக்கு வந்து அதனுடைய ரிசல்ட் வந்து உடனடியாக கிடைக்கும். நீங்கள் வந்து உரத்தை வச்சுட்டு தண்ணி கட்டிவிடுங்க. கட்டிட்டு கரெக்டாக ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள், கண் கூட நீங்களே நம்ப மாட்டீங்க. உங்கள் செடிகளில் வர அந்த வளர்ச்சியும் சரி, உங்கள் செடிகளில் வர பூக்களோட எண்ணிக்கையும் சரி. இப்போ நீங்கள் இந்த பார்க்குறீங்க பாருங்கள், இது இன்றைக்கி நீங்கள் தேதின்னா பதிமூணு பதிமூணு ஜூனு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு அரும்பு கட்டணும். இப்போ தான் இதுதான் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு எனக்கு இந்த இந்த ஃபீல்டு. இப்போ இதுலேருந்து நமக்கு வந்து தொடர்ந்து இப்போ அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த அறு அறுவடை நடக்க நடக்க பூ வந்து எண்ணிக்கை வந்து இனிமேல் கூடும். ஏன்னா இப்போ தானே ஸ்டார்டிங், இப்போ அஞ்சு கிலோ ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ நமக்கு அப்படியே தொடர்ந்து நம்ம பண்ணும்போது இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ, முப்பது கிலோன்னு சொல்லிட்டு அப்படியே நமக்கு கிராஜுவலாக வந்து இந்த ஃபீல்டு வந்து அப்படியே பூ ஏறிக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து பிரான்ச் வந்து வந்து அடிக்கும். இப்போ நான் மேலே கிள்ளி போட்டோம் பாருங்கள். கிள்ளி போட்டதுக்கப்புறம் சைடில் பிரான்ச்சஸ் எப்படி இருக்குன்றது நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் வேணும்னா இந்த வீடியோ ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அதில் கண் கூட தெரியும். நம்ம கொடி மாதிரி ஓட விட்டோம்னா நமக்கு லாபம் கிடையாது. இப்போ நம்ம இந்த செடிக்கும் அந்த செடிக்கும் இடைவெளி வந்து நாலு அடி விட்டுருந்தோம். நாலு நாலரை அடி. அதுவும் குறிப்பாக இந்த ஃபீல்டு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு பக்கம் விட்டேன். நிறையா நண்பர்கள் கமெண்ட்லோட கேட்டிருந்தாங்க, ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரத்தி இரநூறு செடி தான் நட்டிருக்கீங்க அப்படின்னு, பத்தாயிரம் செடி வருமே அப்படின்னு. நான் சொன்ன சொல்லும்போது நான் ஆறு அடி இடைவெளி வச்சேன், நாலு அடி வைக்கல. இந்த ஆறு அடி இடைவெளி கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நடுவில் நடக்கிறதுக்கு இடம் இல்லை. இதில் நிறையா செடிகள் ஒரு சில இடத்துல வந்து செடி வந்து இழப்பு ஏற்பட்டது. நான் தான் நடுவில் வந்து எந்த ஒரு பிளான்டேஷன் பண்ணலை. ஏன்னா இப்படி ஒரு நமக்கு வந்து அடர்த்தி பெருகும்போது ரெண்டு வருஷம் செடி இது இப்படி பெருகும்போது இடைவெளி இருந்தால் தான் செடி இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். காற்றோட்டமாக இருந்தால் செடி மட்டும்தான் நல்லா பூக்கும். ரொம்ப ஒரு அடைச்சலாக இருந்ததுன்னா நமக்கு பூ அவ்வளோ வராதுங்க. சூரிய ஒளியும் நல்லா போகணும், நல்லா காற்றோட்டமாகவும் இருக்கணும். ரெண்டாவது வந்து பூ பறிக்கிறதுக்கு ஆளுங்க வராங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க நடந்து உள்ளே போய் பறிக்கிறதுக்கும் ஒரு இடைவெளி நமக்கு தேவைப்படும். ஆறு அடிக்கு இந்த மாதிரி அடைஞ்சு போயிருக்கு. ஆக இந்த உரத்தை வந்து நீங்கள் வந்து வைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் ஆக்சைடு, இன்செக்ட் ஆக்சைடு, அதுக்கப்புறம் மொக்குப்புழு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து ஒரு எளிமை முறையில் வந்து ஒரு ரொம்ப லோ காஸ்ட் ஃபெர்டிலைசர் அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப் பவுட்ரு டாட்டா ப்ராடக்ட்டில் வரும், சர்ஃப்னு வரும். அதில் வந்து மைக்ரோசமும் கார்பன்டைசம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கலந்த ஒரு காம்பினேஷனு. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு. இது வந்து மோனோ அப்படிங்கிற ஒரு பிராண்டில், மோனோ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வரும். ஒரு litre I I hope so எழுநூற்றி எண்பது ரூபா வரும். அதேமாதிரி சாப் பவுடர் சாப் பவுட்ரு கூட பார்த்திங்கன்னா டர்ஃப்னு வரும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி எண்பது ரூபா வரும் ஒரு கிலோ. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. ஒரு பாக்கெட்டாக வந்து ஐம்பது ரூபா அது. இந்த மருந்தோட அளவு எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸும் சாப் பவுடரும் ஒரு பத்து லிட்ரு தண்ணிக்கு வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் இல்லை இருபது எம்எல் சேர்த்துங்க. ஒரு எம்எல்க்கு வந்து சாரி ஒரு லிட்டருக்கு வந்து ரெண்டு எம்எல் ரெண்டு எம்எல் அல்லது ரெண்டு கிராம் இப்படி வச்சுக்கிங்க. பத்து லிட்ரு டேங்க்கு கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கு வந்து இருபது எம்எல் மோனோக்ரோட்டோபாஸும் இருபது கிராம் சாப் பவுடரும் சேர்த்துக்குங்க. ஜம்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து ஐம்பது ரூபா. நீங்கள் கே கடையில் கேட்டிங்கன்னா தெரியும், அல்லது இந்த வீடியோட இறுதி பகுதியில் நீங்கள் பாருங்கள், அந்த பாக்கெட்டோட அளவு நான் போட்டிருப்பேன். ஜம்ப் வந்து பார்த்திங்கன்னா மொக்கு புழுக்கு வந்து ஒரு ராஜா.
மொக்குப்புழு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக நிறைய நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் இதுவும் ஒன் ஆஃப் மருந்து. ஏன்னா ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா, ரொம்ப சீப் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு இப்போ நான் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி நேற்று தான் ஐ I think so நேற்று தேர்ஸ்டே நினைக்கிறேன் இல்லையா, தேர்ஸ்டே தான் வந்து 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 நான் வந்து மோனோகிராட்டோபாஸ் சா பவுட்ரு, ஜம்ப்பு, தைமத்தேசியம் இந்த மருந்து கலந்து வந்து ஒரு லோ காஸ்ட் மருந்து அடித்தேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேறு மருந்து சிமோடிஸ் அடிக்க போகிறேன். சிமோடிஸு, மவுண்டோ, அதுக்கப்புறம் மார்க்கரு, இந்த மருந்து வந்து அப்புறம் எக்ஸ் கராட்டே, இது வந்து நாளைக்கு அடிக்க போகிறேன். இது எல்லாமே நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கேங்க. நான் சொன்ன எல்லா மருந்தும் புதுசாக எதுவுமே கிடையாது. ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் நம்ம பதிவு பண்ணது தான். இப்போ நம்ம எப்படி நம்ம அடிக்கிறோம் மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபீல்டுக்கு எனக்கு என்ன பிரச்சனை அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் மருந்து சூஸ் பண்ணி நான் அடிக்கிறேன். இப்போ உங்கள் ம தோட்டத்துக்கு அப்படியே காமனாக நம்ம அடிக்கணும், எல்லாமே அடிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு வழி இருக்குது. வாரத்தில் ஒரு முறை கன் கம்பல்சரி வந்து சிமோடிஸ் வந்து க எடுத்துக்கோங்க. சிமோடிஸ் வந்து கொஞ்சம் விலை உயர்ந்த மருந்து. இது அடிக்கடி நான் சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு லாபமும் சரி நஷ்டமும் சரி அளவு பார்த்து கணக்கு பார்த்து கடைசியில் ஈக்குவல் போட்டு பார்த்தா லாபம் வரணும். நம்ம செலவுலேயே நம்ம வந்து ரொம்ப குறிக்கோளாகவும் செலவுலேயே ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தோம்னா அப்போ லாபத்தில் வந்து யார் பார்ப்பாங்க? அதனால தான் நான் அந்த செலவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து என்னுடைய மொத பிரதானமாக நான் திங்க் பண்ணுறது செலவு தான். எனக்கு வந்து செலவு வந்து ரொம்ப கூடுதலாக பண்ணுறதுல எனக்கு எந்த வகையிலும் விருப்பம் கிடையாது. செலவு ரொம்ப குறைச்சலாக பண்ணணும், லாபம் வந்து எனக்கு பெருசாக இருக்கணும். இதுதான் நம்முடைய கான்செப்ட். ஏன்னா இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதனால் இந்த ஒரு கான்செப்ட் வந்து அடிக்கடி நான் சொல்கிறக்கூடியது. நம்ம சொல்லிட்டோம் அப்படின்றதுல மருந்து வாங்கி அடிப்பீங்க, ஆனால் செலவு கூடும்போது லாபம் இருக்காது. அப்போ நமக்கு வந்து இயற்கையாகவே வந்து ஒரு மன உளைச்சல் வந்து தானாக வரும். அதனால் செலவு வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிங்க. இப்போ எனக்கு மு இப்போ மல்லி ஓகே லாபம்னு வச்சுக்கிங்க. முருங்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நான் செலவு பண்ணது ஐநூறுரூபா. நான் போன மாதம் நான் வந்து போன மாதம் இல்லை, இந்த மாதம் ஜூன் மாதம் வந்து நான் செலவு பண்ணது அதாவது நானூறு தென்னை மரம், ஒரு மோர் தென் டூ தௌசண்ட் தேக்கு மரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு முருங்கை மரம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பண்ண செலவு வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரெண்டு மூட்டை நூறு கிலோ உரம் வாங்கி நான் வந்து போட்டேன். ட்ரிப்பில் வந்து விட்டேன். விட்டதில் நான் செலவு பண்ணதை விட பத்து மடங்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வெறும் முருங்கையில் மட்டுமே லாபம் கிடைச்சிது. இந்த பத்து பத்து பதினஞ்சு நாளில் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். ஆனால் இதுக்கு மேலே வர்றது இன்னும் பார்த்திங்கன்னா லாபம் வந்து இன்னும் பெரிய லெவலில் வரும். ஏன்னா நம்ம விட்டதுக்கப்புறம் சடன்லி பூம் ஆகி இவ்வளோ கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட பத்து மடங்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் வந்து முருங்கையில் வந்து அப்படி ஒரு ஃப்ளவரிங் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. கொத்து கொத்தாக பூ வந்து தொங்கிட்டு இருக்கு. அது ஃபுல்லாக பிஞ்சாக கன்வெர்ட் ஆச்சுன்னா நமக்கு வந்து அதுலேருந்தே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்ம சம்பாரிச்சிடலாம். அப்போது நம்ம செலவு பண்ணது ஒரு ஐநூறுரூபா, லாபம் வந்து ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிங்களேன். ஒரு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு லாபம். இப்படி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணணும். இப்போ மல்லிகை வந்து நான் வந்து ஒரு ஒரு மாதம் வந்து எனக்கு அந்த மூணு ஏக்கரை சேர்த்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா செலவு பண்ணுறேன்னு வச்சிங்களேன். எனக்கு வர வரக்கூடிய வருமானம் இருபதாயிரம் தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. இருபதாயிரம் எனக்கு நஷ்டம் தான். அப்போது நமக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் இப்போ அறுவடையில் இருக்குது, ஒன்றரை ஏக்கர் வந்து இளம் செடின்னு வச்சுங்க. இந்த ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரில் வந்து நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து நமக்கு ஒரு மாதத்திற்கு ஐநூறு கிலோ பூ வந்து நமக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும், வரணும். அப்படி வந்தால் தான் ஐநூறு கிலோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு இரநூறுபா போனால் கூட ஒரு லட்சம் நமக்கு ஒரு அறுபதாயிரரூபா லாபம் கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷனு. ப்ளஸ் ஒரு பத்தாயிரம் நமக்கு ம மேன் பவர் செலவு போனால் கூட ஐம்பதாயிரம் லாபம் கிடைக்கும். இது வந்து ஒரு சாதாரணமாக இருபதுலேருந்து முப்பது சென்ட் போட்டவங்களுக்கே இவ்வளோ அறுவடை வருது. அப்போது நம்ம ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம்னா ஒரு டன்ங்கிறது சாதாரணமாக அறுவடை வரணும் இல்லைங்களா? சில கால சில காரணங்களால் வராது. சம்டைம் நம்ம என்ன சொல்கிறது, இயற்கை சூழல் அப்படி அமையும். ரெண்டாவது நம்ம அறுவடை பண்ணுற சமயத்துலேயும் சரி, இல்லை நம்ம புதுசாக அரும்பு வந்திருக்கணும் சமயத்துலையும் சரி, நம்ம சில அஜாக்கிரதை. இப்போ நான் எனக்கு வந்து இந்த போன வாரம் வந்து ஒரு அஜாக்கிரதை தான். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு, மருந்து அடிச்சிருக்கணும், அடிக்கலை. ஒரு ரெண்டு நாள் தள்ளி போயாச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொக்கு புழு வந்து பூவெல்லாம் அந்த ரெட் கலரில் மாறிடுச்சு. அதே அந்த பூவை பறித்து போட்டுதான் அதே ஒரு முப்பது கிலோ வந்திருக்கும் போல். அப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் இவர் தொடர்ந்து மருந்து கண்டினியூஸாக இப்போ ஜம்ப்பு தைமோதேசியம் மோனோகிராஃபை சாப் பவுடர் வந்து நேற்று அடித்தேன். நேற்றுன்னா சனிக்க வியாழக்கிழமை அடித்தேன். இப்போ வியாழக்கிழமை முடிஞ்சது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. நான் வந்து சனிக்கிழமை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேறு மருந்து இப்போ அடிக்க போகிறேன். ஏன்னா இப்போ ஒன்று ரெண்டு பூ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது மொக்கு புழு. ஏன்னா இந்த வெயில் காலம் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகுங்க. குறிப்பாக எப்போ இந்த மொக்கு புழு பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா, எப்போல்லாம் நம்ம செடி வந்து பச்சை பசேல்னு ஒரு துளிர் எடுக்குதோ, கூடவே அரும்பு கட்டுதோ, அப்போல்லாம் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இலைப்புழு, வான் வால்பெண்ணு, இலை சுருட்டு, இந்த இது இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து செடியோட இலையை தான் வந்து காலி பண்ணும். ஆனால் அந்த மொக்கு புழு மட்டும்தான் மொக்குவே காலி பண்ணிட்டு போயிடும். கொசு, மொக்கு புழு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த மொக்கை வந்து அப்படியே தின்னும். அதாவது நம்ம கண்ணு கூட தெரியாது, மொக்கு நல்லா தான் இருக்கிற மாதிரி வெளியில் தோற்றம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு நாளைக்கு. ஒரு மூணாவது நாள் பார்க்கும்போது தான் வெள்ளை கலர் வந்து லைட்டாக பிங்க் கலரில் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஒரு ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சா தான் நமக்கு தெரியும். அதுக்குள்ளே நமக்கு வந்து மொத்த தோ மொத்த தோட்டமும் பார்த்திங்கன்னா பாதி பூக்கு மேலே வந்து இந்த இந்த பிரச்சனை வந்துடும். அதனால தான் நம்ம எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, ஒரு செ தோட்டம் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும். தோட்டத்தில் சுற்றிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து எதனா ஒரு பூ கூட ஒரு பிங்க் கலரில் மாறிடுச்சு அப்படின்னா உடனடியாக நம்மளுடைய மருந்து வந்து தெளிக்க ஆரம்பிச்சிடணும். அதில் எந்த விதத்துலையும் நம்ம வந்து பின்வாங்கவே கூடாது. அதனால் நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சப்ர சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அப்போ எல்லாருக்கும் அந்த நல்ல பயன் பலன் வந்து கிடைக்குங்க. இப்போ இந்த வர மொதல் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டர்ஃப் கார்பன் டைஆக்சைடு மேங்கோசெப் பர்சன்டேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேரிஃபாரஸில் வந்து மோனோக்ரோட்டோபாஸில் வர்றது முப்பது முப்பத்தி ஆறு பர்சன்ட் இன்செக்ட் ஆசிட். இது இது வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது காலங்காலமாக ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஒரு மருந்து இது. அதுக்கடுத்தது இது டர்ஃபில் வந்து மறுபடியும் ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட், இந்த காம்பினேஷன் ரிசல்ட்ஸு. இப்போ இதில் அடுத்த ஒரு இமேஜ் வரது வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப்பு. இது வந்து ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா. நீங்கள் கடையில் போய் கா இது பண்ணி பாருங்கள், கேட்டு பாருங்கள். இது கொஞ்சம் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு நான் வந்து ஒரு பத்து பாக்கெட் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா. இது க வாங்கி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி. Please subscribe to my channel.